Vels film international doctor Ishari K Ganesh வழங்கும் கோகுல் இயக்கத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வரும் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
What the hell is happening here?
The prison is under attack.
அவனுக்கு என் கண்ணில் பயம் தெரியாத வரைக்கும் தான் என் குழந்தை சேஃப்.
Actress Sai Pallaviயுடைய sister பூஜாக்கு ரீசெண்டாக என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. இது ரிலேட்டடான பிக்சர்ஸ் அண்ட் பூஜா அவங்களுடைய ஃபியான்ஸை பற்றி நிறைய எக்ஸைட்டிங்கான விஷயங்கள் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. வாங்க அதை பற்றி இந்த வீடியோ மூலமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்ட்ரஸ் sai pallavi பற்றி ரொம்ப நல்லா தெரியும். ரொம்ப க்யூட்டான ஒரு ஆக்ட்ரஸ். அவங்களுடைய ஆக்டிங்கை பிடிச்ச நிறைய பேர் இங்க இருக்காங்க. ஆக்டர் Sai Pallaviக்கு ஒரு தங்கச்சியுமே இருக்காங்க இல்லையா, பூஜா. பூஜா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா சித்திரை செவ்வானம் அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காங்க. அண்ட் Sai Pallaviயுடைய சிஸ்டர் பூஜாக்கு ரீசெண்டா அவங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சூழ்ந்து நிற்க பூஜாவுடைய நீண்ட நாள் ஃப்ரெண்டான வினீத் அப்படின்றவர் கூட ரீசெண்டா என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி தன்னுடைய ஃபியான்சையை பத்தி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க ஒரு போஸ்ட் மூலியமா. அந்த போஸ்ட்ல அவர் தான் என்னோட சன்ஷைன், அவர் என்னோட லைஃப்ல வந்ததுனால தான் எப்படி நம்ம செல்ஃப்லெஸ்ஸா லவ் பண்ணணும், எப்படி நம்மளே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கணும், எவ்வளவு பாசிட்டிவா இருக்கணும், மத்தவங்க கிட்ட எப்படியெல்லாம் அன்பு பொழியணும் அப்படின்னு அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அவர் நீண்ட நாள் என்னோட பார்ட்னர் இன் கிரைமா இருந்தாரு அண்ட் இப்போ என்னோட பார்ட்னருமே ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு கியூட்டான போஸ்ட் தான் ஷேர் பண்ணிருந்தாங்க. வினீத் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நபர் பாத்தீங்கன்னா பூஜாவோட நீண்ட நாள் ஃப்ரெண்ட் போல எப்பவுமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லா இடங்களுக்குமே டிராவல் பண்ணிருந்திருக்காங்க. பூஜாவுக்காக குக் பண்ணி கொடுக்கறது, பூஜாவை வந்து ரொம்ப அழகா அடோர் பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே பூஜா கேப்சர் பண்ணி ஒரு வீடியோவா தான் அப்லோட் பண்ணிருந்திருக்காங்க. இந்த என்கேஜ்மெண்ட் பாத்தீங்கன்னா அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை மட்டும் இன்வைட் பண்ணி நடத்திருக்காங்க. என்கேஜ்மெண்ட் ரிலேட்டடான நிறைய பிக்சர்ஸ் வந்து சோஷியல் மீடியா பக்கத்துல சர்க்குலேட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. Sai Pallaviயே பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து பூஜாவுக்கு இப்போ ரீசெண்டா என்கேஜ்மெண்ட் லுக்ல பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காங்க அப்படின்னும் Sai Pallaviயும் அண்ட் பூஜாவும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட மாதிரி என்கேஜ்மெண்ட் ஸ்டில்ஸா இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஃபேமிலியோட சேர்ந்து டான்ஸ் பண்ற வீடியோவா இருக்கட்டும், என்கேஜ்மெண்ட் நடந்ததுக்கு அப்புறமா குட்டி குட்டி கேம்ஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ண வீடியோஸா இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியை எல்லாருமே கேதர் பண்ணி ரொம்ப அழகா இந்த ஒரு என்கேஜ்மெண்ட் செரமனியை செலிப்ரேட் பண்ணிருந்திருக்காங்க. அது போக என்கேஜ்மெண்ட் நடக்க இருக்க ஒரு நாள் முன்னாடி பூஜாக்கு கை ஃபுல்லா மெஹந்தி போட்டு போ கூடவே இருந்து தன்னுடைய சிஸ்டருக்கு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயங்களுமே sai pallavi பண்ணிருந்திருக்காங்க. மெஹந்தி போடும்போது கூட இருந்து ஹெல்ப் பண்ணதா இருக்கட்டும், மெஹந்தியை பார்த்து அட்மையர் பண்ணதா இருக்கட்டும், அவங்க கூட எடுத்துக்கிட்ட நிறைய ஸ்டில்ஸ் எல்லாமே இப்போ பயங்கரமா Sai Pallaviயோட ஃபேன்ஸ் எல்லாருமே சோஷியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. Sai Pallaviயோட சிஸ்டரான பூஜாவுக்கு இந்தியா கிளிட்ஸ் சார்பா எங்களோட விஷஸை கன்வே பண்ணிக்கிறோம்.
Vels film international doctor Ishari K Ganesh வழங்கும் கோகுல் இயக்கத்தில் ஆர் ஜே பாலாஜி நடிக்கும் சிங்கப்பூர் சலூன் வரும் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
அப்பா எங்க?
என் குழந்தை ஹாஸ்பிட்டல் இருக்கா. இன்னும் ரெண்டு நாள் சர்ஜரி. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க மேடம்.
இது என்ன கதை?
There is some confusion, madam. Please listen. Please listen to me, madam.